ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம். திருமலையில் பிரம்மோற்சவம் ஸ்டார்ட் ஆக இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. சகசர தீபாலங்கார சேவா முடிச்சுட்டு மலையப்ப சுவாமி மாட வீதியில் உலா வந்துட்டுருக்கிறாரு. வராகசாமி கோயில்கிட்ட ஹாரதி நடந்துட்டுருக்குது. இப்போவே பிரம்மோற்சவத்தோட கூட்டம் வந்துருக்குன்னு சொல்லலாம். ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. இது ஒரு மினி பிரம்மோற்சவம் மாதிரியே இருக்குது. அவ்வளோ கூட்டம். இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்திருக்கிறேன். சகஸ்ர தீபாலங்கார சேவா முடிச்சுட்டு இவ்வளோ கூட்டத்தை பார்க்க முடியாது. இது கிட்டத்தட்ட ஒரு பிரம்மோற்சவ அளவுக்கே கூட்டம் வந்துடுச்சு இந்த வருஷம். நாலு மாட வீதியிலையும் ஃபுல்லாக க்ரௌடு தான். நேற்றே திருமலை வந்துட்டேன். நேற்று இவ்வளோ க்ரௌடு இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுறதுனால இப்போ நல்ல க்ரௌடு சேர்ந்துருச்சு. கோவிந்தா கோவிந்த நாம கோஷம் விண்ண பொழக்குது. இதை பார்க்க மட்டும் இல்லை, கேட்கறதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும் இந்த கோவிந்த நாமத்தை. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு பக்தர்கள் எல்லாருமே கோஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி வீதி உலா இது. 4 மாட வீதியிலையும் உலா வந்துட்டு இருக்கிறாரு. இந்த பின்னாடி வரக்கூடிய கூடாரத்தை லாஸ்ட் டைம் வந்திருக்கும் போது நான் தூக்கிட்டு போனேன். ஹயகிரிவர் கோவிலில் ஹாரத்தி ஏற்றுக்கிறாரு. ஹயகிரிவர் ஆரத்தி இது. நான் நிற்கிறது ஹயகிரிவர் கோவில் முன்னாடி தான். ஹயகிரிவருக்கான ஹாரத்தி இது. கிழக்கு மாட வீதியில் திரும்பி போக போகிறாரு.
సరేలే, దండం పెట్టుకుని కనిపించాను దేవుడికి నన్ను కలిపి. ఆ సెంటర్లో నొక్కావా? మళ్ళీ ఆఫ్ చేసి నొక్కు, ఆఫ్ చేసి నొక్కు.
ఆఫ్ చేసి ఆన్ చేయి. ఏంటి? మళ్ళీ ఆన్ చేయి. దేవుడికి.
திருமலையில் ஸ்ரீவாரி சேவா இந்த வருஷம் பிரம்மோற்சவத்துக்கு நான் வரல. நண்பர் யுவராஜ் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதிகாலையில் என்னோடய ஒய்ஃபுக்கும் என்னுடைய அக்காவுக்கும் சுப்பிரபாத சேவை கிடச்சிருந்தது. 11 வயசான என்னோடய பொண்ணும் போயிட்டு வந்திருந்தாங்க. நானும் என்னுடைய அம்மாவும் ஊஞ்சல் சேவையில் கலந்துக்கிட்டோம். இது அற்புதமாக இருந்துச்சு. மலையப்ப சுவாமி ஊஞ்சல் சேவையில் பார்த்த பின்னாடி இப்போ மாட வீதியில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நீங்கள் பிரம்மோற்சவத்தும் போதும் கருட சேவையின் போதும் இந்த இடத்துல வந்து அமர்ந்துக்கங்க. இது ஒரு முக்கியமான ஸ்பாட்டு. அது முக்கியமாக கருட சேவை இப்போல்லாம் இந்த இடத்துல செம க்ரௌடு இருக்கும். முதல் நாளில் இருந்தே வந்து உட்காந்தா தான் இந்த இடத்த பிடிக்க முடியும். ஹயக்ரீவர் ஹாரத்தியை முடிச்சுட்டு மலையப்ப சுவாமி மறுபடியும் தன்னுடைய பிரதட்சணத்தை ஆரம்பிச்சிட்டார். கோவிந்தநாம கோஷம் இப்போவே விண்ண பொழக்குது. அடுத்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். அனைவருக்கும் நன்றி. ஓம் நமோ நாராயணாய. போலாமா?